நான் புண்ணாக்கு வாங்குற சாக்குல இந்த கைய புண்ணாக்குறானுங்க அல்ப பணம் ஆசையில் இந்த பச்சை மண்ண மறுபடியும் இந்த புண்ணாக்கு கடையில விற்க வச்சிட்டியே

தாரமா தாரவாத்து குடுப்பேன் நினைச்சனே இப்ப இந்த தவுட அள்ளி என் தலையில கொட்டிட்டிய மாமா நீ மனுஷனா இல்ல என்னது மிருகம் போதும் நிறுத்து போனா போகுது என் தங்கச்சி பையனாச்சுன்னு பாக்குறேன் என்னைக்கோ மண்ணுல புதஞ்ச உன் அம்மாவுக்கு அரியல் ஒரு அம்மன் கோயில்ல செஞ்சு கொடுத்த சத்தியத்தை காப்பாத்தான் இப்ப என் பொண்ண உனக்கு தாரவாத்து கொடுக்க சம்மதிக்க ஆனா நீ தராதரம் இல்லாம நடந்துக்கிறியே இந்த நங்கநல்லூர் நல்ல கண்ணு குடும்பத்துக்கு ஒரு மானம் இருக்கு மரியாதை இருக்கு ஒரு கௌரவம் இருக்கு மானம் மரியாதை கௌரவம் இந்த பெட்டி உங்களுக்கு ஞாபகம் இருக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் வருஷத்துல செப்டம்பர் மாசத்துல பதினெட்டாம் தேதியில ஆந்திர மாநிலத்துல ஏரியாவில சில கழு தெருவுல திங்க கிழமையில நான் செஞ்ச தப்பை எல்லாம் மறைச்சு ஏதோ கொஞ்சம் மான மரியாதையோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன் அதுல மண்ணள்ளி போட்டுறாதீங்க மாப்பிள மண்ணள்ளி போட்டுறாதீங்க நானா மாட்டேன்னு சொல்றேன் தமிழை கத்துக்கிட்டாதான் கழுத்த நீட்டு வேண்டும் அங்கா சொல்லிட்டாளே பத்தி நீ கவலைப்படாத இந்த பசுமாத்தூர் சுத்தி இருக்கிற எட்டுப்பட்டி கிராமத்துல ஒரு நல்ல தமிழ் பாதியார தேடி கண்டுபிடிச்சு உன் மகளுக்கு தமிழ கத்துக் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவ கழுத்துல நான் மூணு முடிச்சு போடுவேன் இது இந்த சத்தியம் எங்க ஹேண்ட்

இந்த ஜோலிய பாக்க போறனு விளாவரியா சொன்னா தரடா வேதாச்சலத்துக்கு தெரியும் அரேனே இந்த ஜோலிய பாக்க போயின்ற வேதாச்சலம் சொம்பல்ல இருந்த தண்ணி எல்லாம் கீழ கவுத்திட்டு வந்து எங்க டென்ஷன் பண்ணிட்டா வேதாச்சலம் இத பாரியா பம்பு செட்ட போட்டு துணி எல்லாம் துவைச்சு காய போட்டு அக்கடான்னு குளிச்சிட்டு இருந்தாரு எங்க அண்ணே அந்த நேரத்துல உன் பொண்ணு வந்து துணி எல்லாம் வாரி கணத்துல போட்டுட்டு எங்கேயோ ஓடிடுச்சு இப்ப எங்க அண்ணாத்த நிலமைய பாரியா தள்ளுங்கம்மா பாரியா நிலமே

இப்ப அது எப்படி பேசுது இப்ப வா யார தெலுங்கு பேசுது தமிழ நோச்சிருவான் கடைசா தான் இவருதான் டமிழ் வேணா உங்க மாமா யார பாக்குறாருன்னா தெரியமா என்னையா புஜ்ஜி பஜ்ஜி ஓட்டலாம் நடத்துங்க செல்லம்மா புஜ்ஜி அம்மா அம்மா நீங்க உள்ள போங்க நான் வெத்தலை பாக்க வாங்கிட்டு வந்தேன்

அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு நானே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கத்துக்கிட்டேன் எங்க சொல்லுமா உனக்கு என்ன டப்பிங்க பண்ணுவாங்க நீ தான் சொல்லணும் சத்தமா சொல்லு அகர பாரு நான் பாக்கிறதுக்கு தான் இப்படி இருப்பேன் ஆனா எனக்கு கோபம் வந்தது ரொம்ப பொல்லாதவன் ஆயிருவேன் நாலு தடவை சொல்லி கொடுப்பேன் நாலு தடவை நீ புரிஞ்சுக்கலாம் அஞ்சாவது தடையும் சொல்லி கொடுப்பவா

கவித உது செ அது செஷம் செ கதலி விேலி கூப்பின தந்திர கட்டனனா குருகுரு தூங்கிட்டு போறாரு தள்ளிட்டு தனமா வர்றேன் வயசாயி போச்சுல்ல போ நானோ அనికి குருகுரு என்ன நெள்ளတယ် தெரியுமா மங்கா ஏன் انا கோவத்தை చూసుకుண்டావు ఆ రోజు சன்னங்கா చూసినప్పుడు குருகுரு ఎంత బాగా తన్నாரு మంగా വാతి ரொம்ப தெம்பா తள்ளி இருப்பான் இருந்தாலும் ரொம்ப பெரிய உங்கிட்ட வாத்தி எதை பார்த்து மிரண்டானோ நம்ம வீட்டு பக்கமே வர வரமாட்டேங்கிறான் எவன் ஒரு மனிதன் இரண்டு மணி நேரம் ஒரு விஷயத்தை பத்தி சிந்திக்கிறானோ அவன் அந்த துறையில பெரிய ஆளாயிருவான் ஒரு தத்துவண்டா சிந்திக்க கண்ணா சிந்திக்கிறியா எப்ப நீ சிந்திக்க ஆரம்பிச்சியோ நீ பெரிய ஆள் ஆயிட்டா இந்த பாரு நீ மட்டும் பெரிய ஆளா போதாது என் மத்த சுடுண்டு பெரிய ஆள் ஆகணும் அதனால நீ என்ன சிந்திக்கிறியோ அதை மத்தவங்க சொல்லி கொடுப்பாங்களா சொல்லுப்பா இந்த ராத்திரி நேரத்துல உங்களுக்கு பதிலா ஒரு பொம்பளை டீச்சர் பாடம் கத்து கொடுத்தா எவ்வளவு நல்லா இருக்கும் ஈராப்ல வீட்டு நாளைக்கு நாம நடக்கணும் மரியாதை என்னமா ஆடுது நான் மரியாதை எப்படி சொல்லி கொடுத்தேன் என்னமா என்னது கால் மேல கால் போடுறதா என் காலை என் மேல போடுறதுதான் மரியாதை ஓ காலை என் கால் மேல போட்டா அதுக்கு பேர் வேலை கேடு

காலையில் பத்து கையில என்ன தட்டா நான் இன்னும் அந்த காலமைக்கு போகலையே ஓ கையில என்ன கட்டுன்னு கேக்குறியா அது ஒரு பெரிய கடமா நேத்து எங்க வீட்டுல இதே மாதிரி தோசை கல்ல வச்சு தோசை போட்டேன் தோசை என்ன இல்ல கை என்ன பசியா இருந்தது வீணா போகுதுன்னு தொடைச்சேன் சுட்டுருச்சு ஐயோ பாவம் பாத்தியா பாத்தியா நீங்க காலையில இருந்து பத்தினியா காலையில இருந்து பத்தினியா நான் எப்பவுமே பார்த்துனீங்கதாம்மா ஓ இன்னைக்கு பூரா நான் பட்னியான்னு கேக்குறியா ஆமா பசிக்குது நீ ஏதாவது வச்சிருக்கிறியா

உன் பொண்ணு என்னடானா தமிழ் கத்துக்கிறேன் தமிழ் கத்துக்கிறேன் சின்ன பாண்டி பின்னாடியே சுத்திட்டு இருக்கா இந்த ஊர் ஜனங்க என்னன்னா தெலுங்கு கத்துக்கிறேன் தெலுங்கு கத்துக்கிறான் கையில புக்கோட சுத்திட்டு இருக்காங்க நீ என்னடானா உன் பொண்ண கட்டித்தரேன் கட்டித்தரேன்னு என் காதுல பூவை சுத்திட்டு இருக்க இனிமேல் எல்லாரையும் சுட்டுத்தள்ள போறேன் என்ன சுடணும்னு ஆசை இருந்தா என் பொண்ணு மங்காவ உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு தலை தீபாவளிக்கு துப்பாக்கி வாங்கி தரேன் அதுல சுடுங்க மாப்பிள்ள இதுல சுட்டு என்ன சொன்னடாதீங்க

இதெல்லாம் கிழிந்த செருப்பு தேய்ந்த துடப்பம் அதான் எப்படிங்கிற இந்த அசிங்கத்தை நான் சொல்லக்கூடாது மாமா நீயே சொல்லு அதை எப்படி மாப்பிள்ள சொல்லுவேன் வாயாலதான் சொல்றேன் சொல்றேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி வருஷம் நான் ஆந்திர மாநிலத்துல புண்ணாக்கு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது போது அடிக்கடி ஒரு பொண்ணு என் கடைக்கு புண்ணாக்கு வாங்க வருவாங்க அவ ஒரு மாதிரியா இருப்பா எனக்கு அவரு புண்ணாக்கு வாங்க கடைக்கு வந்தா நானும் அவ பின்னாடியே அவ வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நடந்த அசிங்கத்தை நான் சொல்றேன் எங்க மாம அவன் வீட்டுக்குள்ள போன உடனே அவ புருஷன் என் மாமனை ஒத்த பனைமரத்துல கட்டி இதே தரப்பத்தால இதே செருப்பாலே அடினு அடிச்சு பின்னித்தான் அன்னைக்கு இடம் கண்ணு தான் இன்னை வரைக்கும் இங்கேயே இருக்குற என் கண்ணு இடமாறினாலும் அந்த பொண்ணு இடம்ல அவனம் கேட்ட என் மாமா இனிமே உன் பொண்ண என்ன தவிர வேற யார் கட்டுவா தமிழ்மைய பாருமா என் மருது மா காதலுக்கு மொழிதான் முக்கியம் நீங்க நினைச்சீங்க ஆனா அதை விட முக்கியமான பெருசா ஒரு விஷயம் இருக்குன்னு மங்கா என்கிட்ட சொல்லுச்சு அதை நான் ப்ரூவ் பண்ணி நிரூபிச்சு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன் என்ன குண்டு நான் கடைசியா ஒரே ஒரு கேள்வி கேட்க போறேன் முக்கியமானதே முடிஞ்சு போச்சு போறேன் பாண்டி கிட்ட நீ எதை பாத்துமா மயங்கின